Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி திரட்டுறதுக்கு கட்டை வச்சுருப்போம் இல்லையா? இதை வந்து நம்ம டெய்லி வந்து வெறும் சோப் போட்டு மட்டும்தான் க்ளீன் பண்ணுவோம். பட் ஆனால் நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாத பாக்டீரியா கூட இதில் இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ 15 days once இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பை வந்து இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நீங்கள் லெமன் ஜூஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனா வினிகர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வினிகர் வந்து நிறைய க்ளீனிங்க்கு வந்து நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். எனக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த வினிகரை வந்து லைட்டாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் சோடா வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வெஜிடபிள் கட்டரை எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதையும் வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விடுங்க. ஸோ இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்து நல்லா ஸ்க்ரப் பண்ணுறனால அதில் ஏதாவது பாக்டீரியா இருந்துச்சுன்னா நல்லா வந்து உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். வினிகரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லெமன் ஜூஸ் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த திரட்டுற கட்டையிலையும் வந்து இதே சேம் வந்து நீங்கள் இதே மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா வெயிலில் வந்து காய வைங்க. அப்படி உங்களுக்கு வெயில் இல்லைன்னா ஃபேன் காற்று கீழே ஒரு 10 நிமிஷம் நல்லா காய வச்சுருங்க. ஈரத்தோடு வைக்கக்கூடாது. ஸோ நம்ம ஈரத்தோடு வச்சாலே அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். அப்படியும் இல்லைன்னா நெருப்பில் வந்து ஒரு 2 நிமிஷம் நீங்கள் காமிச்சாலே போதும். அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாம் வந்து அந்த நெருப்பு வந்து அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு நல்லா வந்து ட்ரை ஆகி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்திங்கன்னா இந்த கட்டர் வந்து உங்களுக்கு நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பேங்கிள்ஸ் போடும்போது சம்டைம்ஸ் இந்த இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி இருக்கிற பேங்கிள்ஸ்லாம் போடும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கீறும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த தேங்காய் எண்ணெயை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய், வேஸ்லின் இது ரெண்டுத்தில் எதை இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் வேஸ்லினாக இருந்தாலும் அந்த வளையலோட உள் பகுதியில் இந்த மாதிரி சுற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வளையலையும் நீங்கள் போடக்கூடிய வளையலில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வளையலை வந்து போட்டுடலாம். நம்ம ஒரு ஒரு வளையலாக நம்ம நிறைய எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நிறைய பேங்கிள்ஸ் போட்டுட்டு போவோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் ஒன்று ஒன்றா நம்மளால் எடுத்து போட முடியாது. டைட்டாக இருக்கும்போது ரொம்ப வலிக்கும். ஸோ மொத்தமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களோட கையில் இந்த இடத்துல வந்து நல்லா தேங்காய் எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ நீங்கள் வாஸ்லின் இருந்துச்சுன்னா கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கு பதிலாக பாடி லோஷன் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஆனால் தேங்காய் எண்ணெய்ன்ற போது இன்னும் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பேங்கிள் போயிடும். இதே ப்ராசஸை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக ஈஸியாக வந்து போயிடுச்சுன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம முட்டை வந்து ஆம்லேட் போடும்போது எப்போவுமே வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் போடும்போது அங்கங்கே அந்த மசாலாலாம் வந்து கட்டியாக இருக்கும். முட்டையோட வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகாது, அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் நீங்கள் முட்டையை வந்து உடச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் நிறைய சேர்த்திட்டேன். ஒரு முட்டைக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கூட போதும். இப்போ இந்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் மசாலா சேர்க்கணுமோ அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே நீங்கள் போடக்கூடிய அந்த ஆம்லேட் முட்டையை வந்து உடச்சி நீங்கள் ஊற்றிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அங்கங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையோட அந்த மசாலாஸ்லாம் மிக்ஸ் ஆயிரும். ஸோ இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து என்றைக்காவது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் வந்து பக்கத்தில் ஐப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோக்கு இன்னும் வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Next tip என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்குது. சம்டைம்ஸ் நான் வந்து பார்த்திங்கன்னா பால் டீலாம் கொட்டின உடனே நம்ம அர்ஜென்ட்டாக சமைக்கிற டைமில் அப்படியே வச்சு சமைச்சிருவோம் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளேட் அந்த ஸ்டாண்ட் ஃபுல்லாக ஒரு மாதிரி கறியாக அந்த மாதிரி பிடிச்சிரும். அதை க்ளீன் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ரேண்டமாக மீஷோலேருந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், கிச்சன் க்ளீனர்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரைகளை நீக்கிறதுக்கு, எண்ணெய் பிசுக்கு இருக்கிற டைல்ஸ்க்கெலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான். ஸோ இது வந்து நான் பர்சனலாக இதில் எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கனால நான் இதை வந்து உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது லைட்டாக தண்ணி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து பண்ணும்போது க்ளவுஸ் போட்டுக்கோங்க கையில். இது எந்த ஒரு ஆஷாக இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியாது, நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவுமே நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ளவுஸ் போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தண்ணி மாதிரி இருக்கிற அந்த லிக்விடை லைட்டாக அந்த கேஸ் ஸ்டவ்வில் இல்லை டைல்ஸில் எங்கே உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்குது, எண்ணெய் பிசுக்கு இருக்குது, இந்த மாதிரி கரைகள் இருக்கோ அந்த இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. நான் ஊற வைக்கல, உடனே வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குதுன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். லைட்டாக தான் வந்து நான் அந்த சொல்யூஷன் வந்து ஊற்றினேன். எந்த ஒரு தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற்றவே இல்லை. அந்த சொல்யூஷனை ஊற்றிட்டு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணோடனே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட கேஸ் ஸ்டவ்வில் வந்து டெய்லி நீங்கள் க்ளீன் பண்ணணுன்னா கூட இந்த சொல்யூஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சொல்யூஷனை லைட்டாக வந்து ஒரு 2-3 ட்ராப் போட்டுகிட்டே நீங்கள் ஸ்க்ரப் பண்ணாலே போதும். இந்த அளவுக்கு நுரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வராது. நான் யூஸ் பண்ண ஸ்க்ரப்பரில் லைட்டாக சோப்பு இருந்தனால நம்மளுக்கு இந்த நுரை வந்து பார்த்திங்கன்னா வருது. இல்லைனா இந்த அளவுக்கு நுரையெல்லாம் வராது. பட் ஆனால் உங்களுக்கு அந்த ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி மாட்டி கொடுத்துரும். இப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு நான் தொடச்சிருக்கேன்.
எந்த ஒரு தண்ணியுமே வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் நம்ம கேஸ் ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுவும் ஈஸியாக அவங்க வேலை வந்து பார்த்திங்கன்னா முடியும். இந்த கிளைமேட்டுக்கு தண்ணியில் கை வச்சா ரொம்ப சில்லுன்னு இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த ப்ராடக்ட் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் லிங்க்குன்னு டைப் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு சூப்பரான கார முட்டை ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், மிளகுத்தூள், பச்சை மிளகா, அப்புறமா வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நான் எப்போவுமே ட்ரை பண்ணுற ரெசிபி. ஸோ உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றதுனால தான் நான் வந்து திடீர்னு வந்து நான் செய்யும் போது எடுக்கிறேன். ஸோ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம பூண்டு சின்ன சின்னதாக ஒரு பூண்டை வந்து கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து 2 முட்டையாக எடுத்துக்கிறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முட்டைக்கு வந்து ஒரு 2 பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடயே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். கரம் மசாலா, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, மிளகுத்தூள், உப்பு இதெல்லாம் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு தேவை எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. நான் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு எண்ணெய் நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி 2 நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம ஆம்லேட்டுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஆம்லேட் வந்து உடையாமல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரணும்னு நினச்சிங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி விட்டுருங்க. நான் எப்போவுமே வந்து அப்படியே முழுசாக வந்து எடுத்து சாப்பிட மாட்டேன். குட்டி குட்டி பீஸாக உடச்சி தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இதை இந்த மாதிரி உடச்சிக்கிறேன். ஒரு 3-4 பீஸாக உடச்சிட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா சூப்பரான கார முட்டை ஆம்லேட் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சா போதும். நீங்கள் வீட்டில் எந்த ஒரு கிரேவியும் வைக்கல அப்படின்னா சடனாக இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு வெறும் ரைஸ் கூடயே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் தொக்கா வேணும்னா கூட நீங்கள் நிறைய வெங்காயம்லாம் சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து இந்த ரெசிப்பியும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.